ஃபாதர், எங்ககிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, கடவுள் நேராக செய்வார் அதிசயத்தை, புனிதர்கள் வழியாக தான் செய்யணும்னு என்ன இருக்குது, என்ன ரீல் விடுறீங்க, கடவுள் நேராக செய்ய மாட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. அதான் நான் சொல்லுவேன், தயவு செய்து பைபிளை படிங்க. பைபிளை படிக்கலனா பிசாசு உங்களை பைபிளை வச்சே குழப்பம். அந்த இயேசுக்கு சோதனை நடந்துச்சே, மூணு சோதனை, மூணு சோதனையிலையும் பிசாசு பைபிள் வசனத்தை தான் கோட் பண்ணுச்சு இயேசுகிட்டயே. யார்கிட்ட? யார்கிட்ட? திருநெல்வேலிக்கு அல்வா. கவனிச்சிங்களா? இறை வார்த்தைக்கே இறை வார்த்தையா, அவரே வார்த்தை மனிதரானார் இல்லையா? மனு உருவான இறை வார்த்தை அவரு. அவர்கிட்டயே போய் பிசாசு இறை வார்த்தையை சொல்லுதுன்னா பாருங்களேன். அவரு இறைவசனத்திலே பதில் கொடுக்கிறார். இயேசு எப்படி பதில் கொடுத்தாரு? இங்க பாருங்க, பிசாசும் பைபிள் வசனத்தை கோட் பண்ணுது, ஆண்டவர் பைபிள் வசனத்தை கோட் பண்ண சொல்றார். அதனாலதான் சொன்னேன், பிசாசு உங்களை எப்படி குழப்பம், பைபிள் வசனத்தை சொல்லியே குழப்பம். அதனாலதான் பைபிளை படிங்கன்னு சொன்னேன். ஆண்டவர் டைரக்டா செய்வார், நீங்க இப்படி வழியா போறீங்க அப்படி கேட்பாங்கல்ல, அவங்களுக்காக ஒரு வசனம், திருத்தூதர் பணி பத்தொன்பது பதினொன்னு, வேகமா.
பவுல் வழியாய்
பவுல் வழியாய்
கடவுள் கடவுள் அரும்பெரும் வல்ல செயல்களை செய்து வந்தார்.
கடவுள் அரும் பெரும் வல்ல செயல்களை செய்தார். மறுபடியும் நல்லா கவனிங்க, பவுல் வழியாய் கடவுள் அரும் பெரும் வல்ல செயல்களை செய்தார். அவங்க என்ன கேட்டாங்க நம்ம கிட்ட? ஆண்டவர் டைரக்டா செய்ய மாட்டாரா, இவங்க வழியா தான் செய்வாரான்னு கேட்டாங்க இல்லையா? வசனத்துல போட்டிருக்கு, கடவுள் பவுல் வழியாய் பல வல்ல அரும் செயல்களை. ஏன் ஃபாதர்? ஏன்னா கடவுள் அவருக்கு தெரியும் நேரா எப்ப செய்யணும், தான் தேர்ந்தெடுத்த பிள்ளைகள் வழியா எப்ப செய்யணும்னு அவருக்கு தெரியும். அதனாலதான் தேர்ந்தெடுத்த தன் பிள்ளைகளுக்கு சில கொடைகளை கொடுக்கிறார். அவர்கள் வழியாக தன் பணியை, தன் ஆசீர்வாதத்தை இந்த உலக மக்களுக்கு கொடுக்கிறார். பேதுருக்கிட்ட சொல்லலையா, நீங்கள் யாரின் பாவங்களை மன்னிப்பீர்களோ அவர்களின் பாவங்கள் மன்னிக்கப்படும், யாரின் பாவங்களை மன்னியாது விடுவீர்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னியாது விடப்படும் என்று தன்னுடைய மன்னிப்பை பேதுரு வழியாக, திருச்சபை வழியாக, திருச்சபையின் தலைமை வழியாக ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு கொடுக்கிறார். மன்னிப்பை கொடுக்கிறது கடவுள் தான், திருச்சபை வழியா கொடுக்கிறாரு, திருச்சபையின் தலைவர்கள் வழியா கொடுக்கிறாரு. நாங்க செய்யல. இந்த திருப்பலியை நேற்றும் பொழுது ஆண்டவர் என் வழியாய் தான் திருப்பலியை நிறைவேற்றுறாரு. நான் நிறைவேற்றல, இயேசு நிறைவேற்றுகிறார். அதனால்தான் சொன்னோம், அரும் பெரும் செயல்களை கடவுள் பவுல் வழியாய் செய்கிறார். என்ன செஞ்சார்னு போட்டிருக்கு தெரியுமா? வாசிங்கம்மா, வாசிங்கம்மா வேகமா.
அவரது உடலில் கை குட்டைகளையும்
அவரது உடலில் ஒண்ணு இல்லைங்க, பவுல் நடந்து போறாரு, அவர் மேல போய் இப்படி கைக்குட்டையை வைக்கிறாங்க, அவர் மேல வைக்கிறாங்க. அவர் மேல வச்ச கைக்குட்டை, யார் மேல வச்ச கைக்குட்டை?
பவுல் மேல வைத்த கைக்குட்டை எடுத்து சென்று
துண்டுகளையும் கொண்டு வந்து நோயுற்றோர் மீது வைத்ததும்
நோயுற்றோர் மீது வைத்தார்கள்.
பிணிகள் அவர்களை விட்டு நீங்கும்.
நோய்கள் அவரை விட்டு நீங்கியது. அவர் மீது போடப்பட்ட துண்டை எடுத்து வந்து வாசிங்க.
பொல்லாத ஆவி பிணிகள் அவர்களை விட்டு நீங்கும், பொல்லாத ஆவிகளும் வெளியேறும்.
ம் அவர் மேல போடுற துண்டு இருக்குல்ல, தோ இன்று வந்திருக்கிறார் இவருக்கு எங்களுடைய பொன்னாடையை போர்த்துக்கிறோம் வைங்களே, அதே மாதிரி பவுலுக்கு போட்ட பொன்னாடை துண்டெல்லாம் எடுத்துட்டு போய் அவங்க யார் மேல போட்டாங்க? பேய் பிடிச்சவங்க மேல போட்டாங்க. பேய்கள் ஓடியது. எங்க துண்டாங்க அதிசயம் பண்ணுச்சு, கர்ச்சிப்பா அதிசயம் பண்ணுச்சு, பவுல் பண்ணாரா? ஆ, கடவுள் பவுல் வழியாய் இல்லையா, கர்ச்சிப் வழியாய் பாத்தீங்களா அதிசயங்களை செய்தார். உட்காருமா. ரெண்டு அரசர்கள் இருக்கு. பதிமூணாவது அதிகாரத்துல எலிசான்னு ஒரு இறைவாக்கினர் இறந்து போனார். எலிசா என்கிற ஒரு இறைவாக்கினர் இறந்து போகிறார். அவரை புதைச்சிட்டாங்க. அவர் யாரு? எலியாவுடைய சீடர். எலிசா இறந்து போயிட்டார். இப்போ ஒருவனை புதைப்பதற்காக எடுத்து செல்கிறார்கள். அங்க போகும்போது கொள்ளை கூட்டம் வருது. ஊருக்குள்ள கொள்ளை கூட்டம் டக்கு டக்குன்னு வரும். நீங்க பழைய படம்லாம் பார்த்திருப்பீங்க, திடீர்னு வரும் கொள்ளை கூட்டம் இல்லையா? அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பார்க்கிறவங்களை எல்லாம் வெட்டி போட்டுருவாங்க. அப்ப அதனால பயத்துல என்ன பண்றாங்க, அந்த பிணத்தை பதட்டத்தில் தூக்கி எறிந்து விட்டு ஓடி விடுகிறார்கள். அவங்க தெரியாம என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த பிணத்தை யாருடைய கல்லறை மேல போட்டாங்கன்னா எலிசாவின் கல்லறை மேல தூக்கி போட்டாங்க. எலிசாவின் எலும்பு நீட்டிக் கொண்டிருந்தது. எங்க? கல்லறையில. அந்த இறந்தவனுடைய உடல் எலிசாவின் எலும்பின் மீது பட்டவுடன் அவன் உயிர் பெற்று எழுந்தான். கைத்தட்டுங்க. கேட்கிற கேள்வி, எலிசாவா அற்புதம் பண்ணாரு? கமான், கடவுள் எலிசா வழியாய் அதிசயங்களை செய்தார். அதுவும் அவரை புதைச்சாச்சு, அவர் மண்ணுக்குள்ள வச்சுட்டாங்க. அவர் எலும்பு தான் நீட்டிக்கிட்டு இருந்துச்சு. அவர் எலும்புல பட்ட உடனேயே அதிசயங்கள் நிகழ்ந்தன. ஏங்க, ஆண்டவர் அவருடைய தாய் வழியாக அதிசயம் பண்ணலன்னு எப்படிங்க சொல்றீங்க? மனசார எப்படி சொல்றீங்க? கடவுளை நேருக்கு நேர் பார்க்காத எலிசா அவருடைய எலும்ப தொட்ட உடனே ஒருத்தன் உயிர் பெற்று எழுந்தான் என்றால், அவரை கருவில் தாங்கி பாலூட்டி தன் ரத்தத்தோடு கலந்த எங்கள் தாய் அன்னை மரியாள், அவங்கள நாங்க சாமினே சொல்லவே இல்லையே. ஏங்க தப்பா பிரச்சாரம் பண்றீங்க இல்லையா? அவர்கள் வழியாக ஆண்டவர் இன்றும் அதிசயங்களை இந்த உலகத்தில் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வழியாக தன் பிள்ளைகளை இயேசுவிடம் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் அனைவரும் ஒன்று கூடி இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கணும்.